அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி புதன் பகவான் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சூரியன் மற்றும் கேதுவோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறார். இதன் காரணமாக மீனராசினியர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும் கடகத்தில் சுக்கிரனும் சிம்மத்தில் சூரியன் புதன் கேது ஆகிய கிரகங்கள் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறாங்க. அதே போல கன்னியில் செவ்வாயும் கும்பராசியில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீன ராசியை சேர்ந்த பூரட்டாதி 4ஆம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு 7, 4, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் 6ஆம் இடத்திற்கு வரும்போது சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறார். எனவே மேல் படிப்பு சம்பந்தமாக எடுத்த முயற்சி வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. வெளிநாட்டில் வேலை பார்க்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைய இருக்குது. தைரியமும் தன்னம்பிக்கையும் கொஞ்சம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவிகள் எதிர்பார்த்தபடி கிடைக்கும் என்பதுல சந்தேகம் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்ட கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது குரு உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டம் குருவாக சஞ்சரிக்கிறார். அவரோடு சுக்கிரனும் இணைந்திருப்பதால மனக்குழப்பம் அதிகரிக்கும். மாற்று கருத்துடையோரின் எண்ணிக்கை கூடுங்க. கூட்டு தொழில் புரிவோர் தனித்து இயங்க முற்படுவாங்க. ஆனால் பிரச்சனைகளை அதிகம் சந்திக்க நேரிடும். பொது வாழ்விலே எதிர்பாராத பொறுப்புகள் கிடைக்காது. புதிய முயற்சிகள தடைகளும் தாமதங்கள் வந்து அலைமோதுங்க. எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. இது போன்ற நேரங்களில் உடல்நிலையில் கவனம் தேவை. உடன் இருப்பவர்களிடம் கவனத்தோடு இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. இவ்வளவு நாட்களாக எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனோடு இணைந்து சுகஸ்தானத்தில் இருக்கும் போது தாய்வழி உறவுகள் ஆதரிக்குங்க. சகோதர உதவிகளும் உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. சொத்துக்கள் வாங்குவதோ விற்பதோ எளிதாக இருக்குங்க. லாபம் கிடைக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் சிரமங்கள் குறையுங்க. அலட்சியம் செய்தவர்கள் உங்களை தேடி வந்து உதவக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைகிறது. சிறு மாற்றங்களை செய்து வணிகத்தில் வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஸ்தானமான 12ஆம் இடத்தில் சனி ராகு இணைந்திருந்தாலும் குருவினுடைய பார்வை இருப்பதால் விரயங்கள் குறையுங்க. இந்த விரயங்கள் சுப விரயங்களாக மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செலவுகளை மேற்கொள்வது நல்லது. ஏழில் செவ்வாய் இருப்பதால் குடும்ப பிரச்சனைகள், சூடான வார்த்தைகள் வேண்டாங்க. யாரையும் எடுத்தறிந்து தடாலடியாக எந்த ஒரு வார்த்தையும் விட்டுவிடாதீங்க. கவனம் மிக மிக அவசியங்க. கருத்து வேறுபாடுகளை தவிர்த்துக்கோங்க. குறிப்பா கணவன் மனைவிக்குள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிகவும் நல்லது. நண்பர்களிடம் விட்டு கொடுத்து செல்லுங்க. மேலதிகாரிகளை பகைத்துக் கொள்ள வேண்டாம். பணிச்சுமை அதிகரிக்குங்க. அதனால் உடல் சோர்வு ஏற்பட்டு அலைச்சல் அதிகரித்து ஆரோக்கியம் குறையலாம். ஓய்வும் நல்ல மனநிலையும் அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அது மட்டுமில்லாமல் மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்தில் சனி ராகு கூட்டுச் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால் வரவுக்கு மீறிய செலவுகளை சமாளிக்க வேண்டி வருங்க. அர்த்தாஷ்டகத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் உறவினர்களிடையே வீண் வாக்குவாதமும் ஒற்றுமை குறைவும் ஏற்படக்கூடும். கலத்திரஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதால் மனைவியினுடைய ஆரோக்கியம் உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்பட்டு எளிய மருத்துவ சிகிச்சையினால் நிச்சயம் உங்களுக்கு குணம் கிடைக்குங்க. திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் நீடிக்கும். வெளியூர் பயணங்கள் ஏமாற்றத்தை தரும். அதனால் தேவையில்லாத பயணங்களை தவிர்ப்பது உங்களுடைய விரைய செலவுக்கு உதவியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாம வெளியூர் பயணங்கள் ஏமாற்றத்தை தரும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தினுடைய ஆரம்பத்திலிருந்தே திட்டமிட்டு செலவு செய்வது, கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்க. கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கையாக இருப்பது அவசியங்க. ஏன்னா பணத்தை இழப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளத கிரகநிலைகள் எடுத்து காட்டுது. அதே போல் மீன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகஸ்தானத்திற்கு உங்கள் ராசிநாதனாகிய குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதால் மேலதிகாரிகள், நிர்வாகத்தினர் ஆகியோர் உங்களுடைய திறமையை பாராட்டுவாங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் ஊதிய உயர்வு நிச்சயங்க. வேலைக்கு முயற்சித்து வரும் மீனராசி அன்பர்களுக்கு வெற்றி உறுதி என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதே போல மீனராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதனாகிய குரு பகவான் அர்த்தாஷ்டக ராசியில் சஞ்சரிக்கும் இத்தருணங்களை ஏழரை சனியினுடைய ஆரம்ப பகுதியில் ஏற்பட்டுள்ளதுங்க. இருந்தாலும் ஜீவனஸ்தானத்திற்கு குரு பகவானுடைய சுப பார்வை கிடைக்குதுங்க. எத்தகைய கடினமான போட்டியானாலும் அவற்றை திறமையுடன் சமாளித்து லாபம் காண இருக்கீங்க. இருந்தாலும் புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. கூட்டாளிகள் ஒத்துழைப்பு நிச்சயம் உங்களுக்கு கிடைக்குங்க. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவும் நீடிக்குது. புதிய கிளைகள் ஆரம்பிப்பதற்கு இந்த தருணம் உங்களுக்கு அவ்வளவு ஆதரவாக இல்லைங்க. அகல கால் வைக்க வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கலைத்துறை சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. அந்த சுக்கிரன் அனுகூலமாக சஞ்சரிக்கிறார். அதனால் லாபகரமான புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு எளிது கிடைக்க இருக்குதுங்க. ஜீவனஸ்தானத்திற்கு குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதால் கர்நாடக சங்கீதம், தமிழ், தேவார, திருவாசக, திவ்ய பிரபந்த பாடல்கள் பிரசித்தி பெறுங்க. கலைத்துறை அன்பர்களுக்கு முன்னேற்றமான ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். வெளிநாடு சென்று கலை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் வாய்ப்புகளும் கிடைக்க இருக்கு. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையை தனது பிடியில் வைத்துக் கொண்டுள்ள வீரியம் நிறைந்த கிரகம் சுக்கிரன் ஆவார். அவர் குருவுடன் சேர்ந்து ராசிக்கு சுகஸ்தானமாகிய மிதுனத்தில் அமர்ந்து தனுசு ராசியை பார்ப்பது மேல்மட்ட தலைவர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைப்பதை எடுத்துக்காட்டுது. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் உங்களுக்கு சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் முக்கிய பதவி ஒன்று உங்களை தேடி வர இருக்குங்க. அதன் காரணமாக புதிய தொடர்புகள் ஏற்பட இருக்கு. அவை அனைத்தும் உங்களுடைய எதிர்கால அரசியல் முன்னேற்றத்திற்கு கை கொடுக்குங்க. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி கிரகமான புதன் இந்த புதன் பயிற்சி காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால் படிப்பில் கவனம் நிறைந்திருக்குங்க. அது மட்டும் இல்லாம இவ்வளவு நாட்களாக படிக்க உட்கார்ந்தால் சோர்வும் அசதியும் மேலிட்டிருக்கும். ஆனால் இன்றைய கல்விதான் நாளை எதிர்காலம் என்பதை உணர்ந்து உங்களுடைய முழு கவனத்தையும் கல்வியில் செலுத்தக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சுன்னா அதற்கான முயற்சிகளையும் இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள செவ்வாய் இக்காலகட்டம் முழுவதுமே அனுகூலமாக இருக்கிறார். வயல் பணிகள் கடினமாக இருக்குங்க. கடும் வெயிலில் உழைக்க நேரிடும். தேவைக்கு அதிகமான தண்ணீர் வரத்தினால் பயிர்கள் சேதமடையக்கூடும். முன்கூட்டியே பயிர்களை பாதுகாக்க நடவடிக்கை எடுப்பது அவசியம். கால்நடைகளுடைய பராமரிப்பில் செலவுகள் அதிகரிக்கும். அடிப்படை வசதிகள் குறையுங்க. பெண்மணிகளுக்கு அர்த்தாஷ்டக ராசியில் குரு சுக்கிரன் இணைந்திருப்பதால் குடும்ப பிரச்சனைகள் கவலை அளிக்கும். கணவருடன் உள்ள அந்யோன்யம் குறையுங்க. நெருங்கிய உறவினர்களிடையே வாக்குவாதம் ஏற்பட்டு மன நிம்மதி பாதிக்கப்படும். அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. மீனராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஏழை ஒருவருக்கு அன்னம் அளித்தல் பலனை கைகூடாக காணலாம். அதே போல் காலை வேளையில் காகத்திற்கு எள் பருப்பு நெய் கலந்த சாத உருண்டை 3 வைத்து வருவதால் மிகச்சிறந்த பரிகார பலனை பெற்றுத்தரும்.